Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது பிரபஞ்சத்தை முழுசாக நம்புறீங்க அப்படின்னா நீங்கள் விரும்புகிற பர்சனை அடையிறதுக்கான 100% சாத்தியக்கூறுகளை பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத எங்கள் டாபிக். ஸோ இதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் எல்லா கோலுக்கான ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். இப்போது நான் நீங்கள் விரும்புகிற பர்சனை 100% Universe கொடுப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு யார் ஞாபகத்தில் வராங்க? எடுத்த உடனே உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் ஞாபகம் வந்திருப்பாங்க. நீங்கள் யாரை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டுருக்கீங்களோ அவங்க ஞாபகம் வந்திருப்பாங்க. எத்தனை பேர்த்துக்கு உங்களுக்கு பிடிச்ச பர்சன் சொன்ன உடனே நீங்கள் ஞாபகம் வந்தீங்க? இதுதான் இங்கே விஷயமே. அதாவது நம்ம எல்லாருமே நமக்கு பிடிச்ச பர்சன் நமக்கு பிடிச்ச பர்சன் சொல்லி மற்றவங்கள அட்ராக்ட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்குறோம். ஆனால் நம்மளை ஒரு ஸ்பெஷல் பர்சனாக மாற்றி நமக்கு பிடிச்ச பர்சனாக நம்ம தான் இருக்கணுங்கிறதையும் உணர மறந்துடுறோம். ஏன்னா பிறந்ததுலேருந்து கடைசி நொடி வரைக்கும் நம்ம கூட இருக்க போகிறது நம்ம தான். எப்பவுமே நமக்கு பிடிச்ச ஃபஸ்ட்டு பர்சனாக நம்ம தான் நம்ம கூட இருக்கணும். நம்ம தான் நமக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கணுங்கிறதையே யாருமே உணர்றதில்லை. இந்த உணர்தல், இந்த விழிப்புணர்வு இல்லாததுனால தான் நமக்கான அன்பை மற்ற பர்சன்ஸ் கிட்ட வேணும்னு சொல்லிட்டு நம்ம அடம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கோம். அவங்க நமக்கான அன்பை கொடுக்க முடியாத போது அதை நம்மளால் ஏற்றுக்க முடியறதில்லை. ஏன்னா அக்செப்டன்ஸ் மைண்ட் செட்டுமே நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வரதில்லை. அதை யாருமே நமக்கு சொல்லிக் கொடுக்கறதும் இல்லை. சின்ன வயசுலேருந்தே வெற்றியும் தோல்வியும் சகஜம்னு சொன்னாலுமே சில விஷயங்களில் வந்து நம்ம வெற்றி மட்டுமே கிடைக்கணும் அப்படின்னு ஓடுறதுனால தான் நிறைய பேர் லா ஆஃப் அட்ராக்ஷன் பயன்படுத்தும் போதே பயந்துக்கிறாங்க. உண்மையாக ரிசல்ட் கிடைக்குமா, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்குமா, கண்டிப்பாக நடக்குமாங்கிற டவுட்டே உங்களுக்கு அங்கே வருது. ஏன் அப்படின்னா உங்களை நீங்கள் ஸ்பெஷலாக நினைக்கிறதே கிடையாதுங்கிறதுனால தான். உண்மையாக சொல்கிறேன், லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணுறீங்க போது 100% நீங்கள் விரும்புகிற பர்சனாக உங்களால் மாற முடியுங்கிறது தான் இங்கே விஷயமே. அதை உணராமல் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனால தான் உங்களுக்கான பர்சன் வந்து கிடைக்காம போயிடுவாங்கங்கிற பயமே உங்களுக்கு வருது. ஃபஸ்ட்டு எப்போவுமே உங்களுக்கு பிடிச்ச பர்சனாக நீங்கள் தான் இருக்கணும். எப்போ என்ன தான் எனக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாருமே அப்படிங்கிறத உணர்றீங்களோ அப்போ தான் உங்களுக்கான லவ்வையே நீங்கள் கரெக்டாக அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ உங்களை நீங்கள் ஸ்பெஷலாக நினைக்காம, உங்களை நீங்கள் லவ் பண்ணாமல் மற்றவங்களையும் மற்ற கோலையும் அட்ராக்ட் பண்ண முடியாதுங்கிறத நம்ம நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கோம். இருந்தாலுமே இங்கே நிறைய பேர் அவங்களுக்கான லவ்வை அவங்களுக்குள்ளே எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் அடுத்தவங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றதில்ல, கரெக்ட் டைமுக்கு தூங்குறதில்ல, இருக்கிற லைஃபையே வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையாக சொல்லுங்கள், நம்ம எவ்வளோ பிளஸ்டான லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதை நம்ம உணராமல் ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக உட்காந்து யூனிவர்ஸை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பேர் அன்புக்காக கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. இது உண்மையாலுமே ஒரு தவறான செயல். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு அன்பை கொடுக்க முடியலங்கிறதுக்கு அவங்க தான் ஃபீல் பண்ணணும். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம கொடுக்குற இடத்துல இருக்கிறோம், நம்மளோட அன்பை அவங்க ஏற்றுக்க மறுக்கிறாங்க. அப்படிங்கும்போது வாங்கிக்காத அவங்களுக்கு தானே லாஸு, கொடுக்குற நமக்கு ஏன் அங்கே லாஸ் ஆக போகுது அப்படிங்கிறத உணராததுனால தான் நமக்கான பர்சன் கிட்ட போயிட்டு எல்லாருமே கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு நிமிஷம் உணருங்க, நம்ம இங்கே கொடுக்குற இடத்துல இருக்கிறோம், அதை அவங்க வாங்கிக்கலை, நம்மளோட வேல்யூ தெரியலை, நம்ம ரொம்ப ஸ்பெஷலானவங்கிறது அவங்க உணரலைங்கிறதுக்காக நம்ம ஸ்பெஷலானவங்க இல்லைன்னு அர்த்தம் ஆகாது. இங்கே எல்லாருமே ரிஜெக்ஷன் ஃபீல் பண்ணுறதுனால தான் உங்கள் பர்சன் பின்னாடியே போய் அவங்கள அட்ராக்ட் பண்ணணும்னு நின்றுட்டே இருக்கீங்க. நம்ம வேல்யூவே அவங்களுக்கு புரியலைங்கும் போது நீங்கள் சொல்கிறது எப்படி அவங்களுக்கு புரியும்? அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லி புரிய வைக்கிறேன், சொன்னால் புரிஞ்சிரும் சொன்னால் புரிஞ்சிரும்னு சொல்லி உங்கள் பர்சன் பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது ஒரு விஷயம் பேசி தீர்க்க முடியும் தான். எப்போ அப்படின்னா ரெண்டு பர்சனுமே கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கும்போது மட்டும்தான் ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்கள் பேசி சொல்யூஷன் கொண்டு வர முடியும். நீங்கள் மட்டுமே பேசுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க, அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு முடிவு பண்ணி ஜட்ஜ் பண்ணி வச்சுட்டாங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பேசினாலுமே அங்கே யூஸ் கிடையாது. ஈவன் சுச்சுவேஷனை நம்ம தான் கிரிட்டிக்கல் பண்ணிட்டு வருவோம். ஏன்னா அவங்கள ரொம்ப பேச வச்சுருவோம், ரொம்ப ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம ஒன்றை புரிஞ்சுட்ருப்போம், அவங்க ஒன்றை புரிஞ்சுட்ருப்பாங்க. அந்த புரிதலே இல்லைங்கும் போது நீங்கள் பேசி எப்படி அங்கே சொல்யூஷனை கொண்டு வர முடியும்? ஸோ இது எல்லாமே புரிஞ்சு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் அட்ராக்டே பண்ண முடியும். நிறைய பேர் இங்கே எமோஷ்னல் வைஸ் வீக்காக இருந்துட்டு உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணணும்னு இறங்குறதுனால தான் ஏதாவது ஒரு சின்ன சேலஞ்ச் வந்தால் கூட உங்களால் ஏற்றுக்க முடியறதில்ல, யூனிவர்ஸ் மேலே நம்பிக்கை வரதில்லை, உங்களுக்கான பர்சனையும் சுச்சுவேஷனையும் நம்ம ப்ளேம் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே நம்ம ப்ளேம் பண்ணுறதுனால யாருக்குமே எந்த லாஸுமே இல்லை, நம்ம டைம் மட்டும்தான் லாஸ் ஆகும். ஸோ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ளே இறங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெஸ்ட் பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. நேற்று இருந்ததை விட இன்றைக்கி உயருவீங்க, இன்றைக்கி இருக்கிறத விட நாளைக்கு உயருவீங்க. ஒரு அக்செப்டன்ஸ் மைண்ட் செட் வரும். எது நடந்தாலும் நல்லதுக்கு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரும். எது நடந்தாலும் வாழ்க்கையோட பாசிட்டிவான பக்கங்களை பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்போது நீங்கள் பெஸ்ட் பர்சனாக அங்கே மாறிக்கிட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு பிடிச்ச பர்சனாக நீங்கள் மாறிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அப்போ 100% உங்களுக்கு பிடிச்ச பர்சனாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்கன்னு தானே அர்த்தம். உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும். உங்களுக்கு முதல்ல உங்களை 100% பிடிக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். இங்கே நிறைய பேர் நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை பார்க்குறதே கிடையாது. இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் ஏதாவது குறை சொல்லிட்டாங்கன்னா, ஆமாம் நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், அதனால் நம்ம தான் போய் பேசணும், நம்ம தான் போய் பேசணும், இறங்கி இறங்கி எவ்வளோ தூரம் இறங்கி போவீங்க? ஸோ ஓரளவுக்கு தான் நம்ம வந்து நம்ம சுச்சுவேஷனை புரிய வைக்க ட்ரை பண்ணணும். நம்ம மேலே தப்பு இருக்குதுனாலுமே ஓரளவுக்கு தான் நம்ம இறங்கி போகணும். ஃபுல்லாக நம்ம இறங்கி போயிட்டோம் அப்படின்னா அவங்க மேலே போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு வந்து நம்ம வேல்யூவே புரியாமல் பண்ணுறதே யாருன்னா நம்ம தான் இருப்போம். அவங்கள அதிகமாக பேச வச்சு அவங்கள ஒரு கெட்ட பர்சனாக மாற்றுறதே யாருன்னா நம்மளாக தான் இருப்போம். ஸோ நம்ம எமோஷன்ஸை ஹேண்டில் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனை நம்ம குறை சொல்ல முடியாது. அப்படி குறை சொன்னாலுமே நம்ம மட்டும்தான் அங்கே கஷ்டப்படுவோம். ஸோ அதை நல்லா புரிஞ்சுட்டு நல்லா ப்ராட் மைண்டடோடு இருங்க.
சுச்சுவேஷனை வந்து தள்ளி வச்சு பார்க்க பழகுங்க. அதுதான் இங்கே ப்ராட் மைண்டட். ப்ராட் மைண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, விரிந்த மனப்பான்மைன்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளோட சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, அவங்க ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, ஒருவேளை அவங்க இடத்துல இருந்தால் நம்மளும் இப்படி தான் ரியாக்ட் பண்ணுவோமா அப்படிங்கிறத உணர்ந்து அந்த சுச்சுவேஷனை தள்ளி வச்சு பார்க்க பழகுங்க. ஒருவேளை அவங்க ரொம்ப ரூடாக டாக்ஸிக்காக பிஹேவ் பண்ணுறாங்கன்னா அப்படிப்பட்ட பர்சன் எதுக்கு அப்படிங்கிற கொஷினை முதல்ல கேளுங்க. லவ் பண்ணிட்டீங்கிறதுக்காக அந்த பர்சனே வேணும்னு நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதுமே சில இடங்கள்ல ஒத்து வரலாம். ஆனால் அவங்களால உங்கள் லைஃபுக்கு ஹாப்பினஸ் இல்லைங்கும் போது ஏன் அவங்கள அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கும் வாங்க. எல்லாமே உணர்ந்து உங்களோட லைஃபுக்கு ஹாப்பினஸ் கொடுக்குற விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக்கை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. கரெக்டாக புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அட்ராக்ட் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் எப்பவுமே சொல்லணும்னு ஆசைப்படுறது என்ன அப்படின்னா, அடுத்தவங்க சுச்சுவேஷன் கூட உங்கள் சுச்சுவேஷனை என்றைக்குமே கம்பேர் பண்ணிக்காதீங்க. அது சக்ஸஸ் ஸ்டோரியாக இருந்தாலுமே சரி, அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கலைனாலுமே சரி. நிறைய பேர் என்னென்னா சக்ஸஸ் ஸ்டோரியுமே வந்து கம்பேர் பண்ணிக்கிறீங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு எதனால் சக்ஸஸ் கிடச்சிது அப்படின்னு. அதாவது அவங்க மெத்தட் யூஸ் பண்ணதுனால மட்டும் அவங்க சக்ஸஸ் கிடைக்கல, அவங்க நிறைய விஷயங்கள் வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. நம்ம சக்ஸஸ் ஸ்டோரின்னு போடுறது ஒன் பார்ட்டு தான். அவங்க நிறைய ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. எமோஷ்னலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அங்கே சக்ஸஸ் கிடச்சிருக்கும். ஸோ சக்ஸஸ் ஸ்டோரி அப்படின்னா அதையுமே ஒரு சின்ன சைனாக பார்த்துட்டு, ஓகே நம்மளும் ரொம்ப பாசிட்டிவாக இருந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு உங்களை உயர்த்திக்கிற ஒரு வாய்ப்பாக பார்த்து நீங்கள் மேலே மேலே முன்னேறிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் முன்னேறி உங்களுக்கு பிடிச்ச பர்சனாக நீங்கள் மாறுங்க. உங்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கரெக்டான உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதனால தான் நான் எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணி உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் இறங்குறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிங்க. இறங்குனதுக்கப்புறம் இது நமக்கானதா, கரெக்டான ரூட்டில் போகிறோமான்னு சொல்லி உங்களையும் குழப்பி யூனிவர்ஸையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக நிறையா சேலஞ்சஸ் வரதான் செய்யும். அந்த சேலஞ்சஸையும் அட்ராக்ட் பண்ணுறது யாருன்னா நம்ம தான். ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு எப்படி வெளியில் போகும்? நெகட்டிவ் எமோஷன்ஸாக சேலஞ்சஸாக தான் வெளியில் போகும். ஸோ அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் வெளியில் போயிட்டுருக்குங்கிறத உணரணும். இங்கே விழிப்புணர்வு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். கண்மூடித்தனமாக ஒரு விஷயத்த பண்ணிட்டு யூனிவர்ஸ் எனக்கு கொடுக்கலன்னு சொல்லி நம்ம என்றைக்குமே ப்ளேம் பண்ணிடக்கூடாது. நம்ம பிரபஞ்ச ஞானத்தை தான் ஒவ்வொரு நாளுமே அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளுமே நம்ம க்ரோ ஆகிட்டு இருக்கோம். அதை புரிஞ்சு கரெக்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாரோட லைஃப்லையுமே நல்லது நடக்கும். வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே இருங்க. ரிலேஷன்ஷிப் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. கெரியர், ஹெல்த், மணி எல்லாமே தான் முக்கியம். எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக பார்க்க ஆரம்பிங்க. பேலன்ஸ்டாக எல்லாத்தையுமே மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பர்சனாக கண்டிப்பாக நீங்கள் மாறுவீங்க. யாருக்கு உங்களை பிடிக்குதோ இல்லையோ, உங்களுக்கு உங்களை ரொம்ப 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 பிடிக்கும். லைஃப் லாங் உங்கள் கூட நீங்கள் இருப்பீங்கங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு பர்சனாக நீங்கள் தான் இருப்பீங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே பரவாயில்ல, நம்ம கெத்தாக ஹேண்டில் பண்ணுறோம், சரி எவ்வளோ சூப்பராக ஹேண்டில் பண்ணுறோம், எல்லா சுச்சுவேஷனையும் கூலாக ஹேண்டில் பண்ணுறோங்கிற ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சந்தோஷம் தான் உண்மையான சந்தோஷம்.
லைஃப்பில் லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணுறங்காட்டி எல்லா நாளும் எல்லா நேரமும் நல்லது மட்டுமே நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. சேலஞ்சஸ் வரதான் செய்யும். ஸோ அந்த சேலஞ்சஸ் எல்லாம் ஈஸியாக அக்செப்ட் பண்ணி ஓவர் கம் பண்ணி போகிறதுக்கு தான் நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணுறோங்கிறத தெளிவாக புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். தப்பான கண்ணோட்டங்கள் எல்லாத்தையுமே தள்ளி வைங்க. எது நடந்தாலும் நம்ம சந்தோஷமாக இருக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண போகிறது நம்ம தான். ஸோ அதை வந்து உணர்ந்து அதை ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்னு நம்பி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் சந்தோஷப்படுங்க. கண்டிப்பாக முடியும், கண்டிப்பாக நம்மளால் இந்த வாழ்க்கையில் இருக்கிற எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ண முடியுங்கிறத உணர்ந்து உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிட்டீங்கனாலே பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம இந்த பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம். ஸோ எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். ஸோ யாருக்கிட்டையுமே போய் அன்புக்காக கெஞ்சி நிற்காதீங்க. அட்ராக்ட் பண்ணி பழகுங்க. முடியல அப்படின்னா இக்னோர் பண்ணி பழகுங்க. இந்த ரெண்டு தான் எங்கள் சாய்ஸே. ஸோ அதை உணர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும். Thank you so much everyone. Love you so much everyone.